அண்ணன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஆதரிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததற்காக எந்த ஒரு பிரயோசனம் என்றா இருக்க இருக்காது. அவர் சொல்ல விடந்த விடயத்தை ஒரு வசனத்திலே சொல்லுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவருடன் கதைத்து போட்டு தான் அந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை, ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங் மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள், நல்லபடியும் ஓம் ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதுல பிரயோசனம் இருக்குதா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமே நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்கிலே சொல்லிவிட்டு வருகிறேன். ஏழு நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது வைத்திய நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார். தெல்லிப்பளை வைத்திய வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால் அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவன் அவர்கள் கோவிக்க வேண்டாம். என்னென்றால் இந்த வடக்கு மாகாண சபையில இருக்கிற டிசிசி மீட்டிங் பண்றது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர், அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜி ஏ பிரதீபன் சரிதானே, ஆ சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதன் எங்களுடைய ரஜீவனண்ணாவை ஒரு சேர்மனா போடுங்கள், அது பிரியோசனம். அவரோட கதைக்கலாம். ஏனென்றால் அவருக்கு விளங்கும், ஒரு வைத்திய ஒரு ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம், நல்ல மனிதர். ரெண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒரு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கயத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா செலவழிச்சு போகிறோம், ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இதொன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதிலே ஏதாவது பிரதிபலம் வரும். දෙවෙනි එක කියන්න කැමති, දැන් මේ සතියේ පාර්ලිමේන්තු ඉවර ඉවර වෙන්න නිසා සමහරව ඇත කියන්න වෙනවා, සමහරවිට මට ලබන සතියේ ඉඳන් පාර්ලිමේන්තුව එන්න බැරි වෙනවා.
ඒ නිසා මේ ඇත්ත මං කියන්නම්. මේ පාර්ලිමේන්තුවේ ආපු දවසේ ඉඳන් බිමල් රත්නායක මට ගැව්වා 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 ඇති වෙන්න ගැව්වා. අන්තිමට මගේ කතාව දවස් අටක් නවත්තලා තිබ්බා. එතකොට මට කියපු කතාව තමයි මම මේ කවුද මුස්ලිම් ජනතාව ගැන වැරදි විදියට කතා කරනවා කියලා මට මේ සභානායකතුමා කතාවක් දීලා මාව නැවතුවා. අන්තිමට ඔය තුන්සිය විසිතුන ගැන මගේ කට කොහොම හරි වහන්න හැදුවා. මාව හිරේ අරන් දැම්මා. ඔය අරේ මේ කතා කළා, පොලිසිය ඔය සිට කතා කරලා මම හෙඩ්ලයිට් එක දාගෙන ගියා කියලා මං කොහොම හරි හිරේ අරන් දැම්මා. දැන් ඔය තුන්සිය විසිතුන කන්ටේනර් ගැන මං එළියට කිව්වා කියලා මාව C I D එක ඇදගත්තා. C I D එක මාව මේ විමර්ශනය කරා. මම කිව්වා එතනින් මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියපු කතාවට කොහොමද එළිය ඔයගොල්ලෝ අහන්නේ? එළිය අහන්න බෑ. ඒක පත්‍රය ඇවිල්ලා තියෙනවා, පත්‍රයේ තියෙන ඉඳ අහන්නම් කියලා. එතකොට මේ පාර්ලිමේන්තු වීලුවක් වෙනවා. එතකොට මම දැනගත්තා එතනින් බිමල් රත්නායක මන්ත්‍රීතුමා අතනින් කියලා තියෙනවා උන්ගේ කටේ මොනවා හරි එකක් ගන්න කියලා. මට ඉල්ලුවා අනේ ඔයාට තුරතුරුවක් දෙන්න තියෙනවා නම් දෙන්න කියලා.
අර්ජුන මන්ත්‍රීතුමා මාතෘකාවට අදාළව යෝජනාවට අදාළව අදහස්.
අනි අනිවාර්යෙන් මේක ඉවර කරන්න නම් ආයෙ එන්න බැරි වෙනවා පාර්ලිමේන්තුවේ. ඒ නිසා මේ කියලා ඉවර කරන්න. එතකොට එතකොට මට මාර දුකයි. මම මේ පාර්ලිමේන්තුව ආවෙත් නැතත් මං ආයෙ දිගටම පොලිටික්ස් කරගන්න නෑ. හැබැයි පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කියන්න කියපු එකට බිමල් රත්නායක මාව හරි මේ ඉතින් මම විසිහය වෙනිදා ඉන්නේ නෑ.
ගරු මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්නකෝ නේද මං කියන.
ඔයගොල්ලෝට කරදර වෙන්නේ නෑ. බය වෙන්න එපා. අනිත් එක මම මේ සිංහලෙන් කියන්නේ මේක. ඒ නිසා බය වෙන්න එපා මේ මන්ත්‍රීතුමා. මේක මාව කොහොම හරි දැන් මේ එළියට දැම්මොත් දැන් මම හොස්පිටල් එකේ හිටපු කාලේ නොමිනේෂන් දැම්මා කියලා වැරදි නඩුවක් දාලා කොහොම හරි දැන් ඕගොල්ලෝ හැම එකටම අත දාලා නීති නීතිපති ඩිපාර්ට්මන්ට් එකටත් අත දාලා ඉවරයි. එතකොට කොහොම හරි මට ඒක වෙඩි වදිනවා. හැබැයි දැන් එළියට අරන් මගේ කටින් මොනවා හරි ගන්න කියලා බලනවා. හැබැයි අමාරුයි.
තව තව විනාඩියක්.
අපි ඒ හවුරු ටිකක් එච්චර බය වෙලා ජීවත් වෙලා නැහැ. ඒ නිසා මං ගාව තොරතුරු තියෙනවා, මට දෙන්න පුළුවන්. හැබැයි මම පාර්ලිමේන්තු එක එළියට යන්න ඉඳා මට ඒක කියන්න බැරි වෙයි. කවදා හරි මේ පාර්ලිමේන්තුව ආපහු එනවා. එනකොට මම ඒ සම්පූර්ණම ඩීටේල් එක දෙන්නම්. Thank you so much.
Honorable Presiding Member of this House, I rise today to draw the attention of this uh, House to a matter of uh, significant concern regarding the effectiveness, accountability, and legal clarity surrounding the decision made by District Coordinating Committees, D C Cs. These committees serve as crucial forums where members of Parliament, provincial governors, and the heads of the relevant state institutions convene to deliberate on and decide matters crucial to district level development. Despite the importance of, of these uh, committees, I have observed and received consistent compliments regarding the several shortcomings uh, that hinder their intended impact. சபைக்கு தலைமை தாங்குகின்ற கௌரவ உறுப்பினர் அவர்களே, அரசாங்கம் பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்களிலிருந்து வரிகள் மூலம் திரட்டி திரட்டுகின்ற வருமானத்தினை மக்களின் அபிவிருத்திக்காக ஒவ்வொரு மாவட்ட மற்றும் பிரதேச அபிவிருத்திக்கென பல மில்லியன் ரூபா பெறுமதியான பணத்தினை ஒவ்வொரு வருடமும் செலவு செய்து வருகின்றது. இவ்வாறு செலவழிக்கப்படுகின்ற நிதியில் மக்களுடைய சமூக பொருளாதாரத்தில் பாரிய மாற்றத்தினை அவதானிக்க முடியவில்லை. இதற்கு காரணம் செயற்திட்டங்கள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் முறையாக குறித்த பயனாளிகள் நன்மை அடையக்கூடிய வகையில் அல்லது உச்ச பயனை அடையக்கூடிய வகையிலே நடைமுறைப்படுத்தப்படுகின்றமை இன்மையானது பாரியொரு குறைபாடாக காணப்படுகின்றது. I bring this motion uh, to this uh, house because I think uh, the, these D C C meetings uh, have been held for a long time, and uh, as we are the people's government, we would like to increase the development of our country and our districts and regions. That is why I would like to mention the key issues of uh, these D C C meetings and decisions. First, there is uh, currently no formal or standardized system in place to monitor or evaluate implementation of the D C C decisions. அதாவது மாவட்ட மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை கண்காணிப்பதற்கு அல்லது மதிப்பீடு செய்வதற்கு சரியான ஒரு பொறிமுறை இதுவரை காணப்படாமையினை அஹ், பலரும் எங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நாங்களும் அதை அஹ், உணர்வுபூர்வமாக அஹ், உணர்ந்திருக்கின்றோம். அஹ், அதே போன்று the uh, many decisions uh, taken during the D C C meetings are either inadequately implemented or in some instances entirely discredited by relevant institutions, uh, thereby undermining the very purpose of these committees. சொல்லப்போனால் டிசிசி கூட்டங்களிலே மேற்கொள்ளப்படுகிற தீர்மானங்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களால் முழுமையாக அல்லது பகுதியளவிலோ நடைமுறைப்படுத்தப்படாமல் காண்பது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் பல மணித்தியால கணக்கான நேரங்களை இந்த டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் மெனக்கெடுகின்றோம். அதற்காக பல அதிகாரிகளும் அஹ், செலவிடுகின்றார்கள்.
තව විනාඩියක් කාලයක් ගරු මන්ත්‍රීතුමනි.
විනාඩියක් දෙන්න.
තව විනාඩි.
Uh, அதே போன்று there is uh, ongoing uh, concern among stakeholders about the legal authority of D C C decisions. This ambiguity limits accountability and responsiveness of the state agencies. And also, I have received numerous complaints from the public officials, local authorities, and uh, members of civil society regarding the lack of uh, enforcement of the D C C resolutions. So in light of these issues, I respectfully propose this House consider the following recommendation.
Establish a national monitoring framework to systematically track the implementation of uh, D C C decisions, uh, with the progress report submitted periodically to the Parliament. Review the local framework governing D C Cs and where necessary, introduce legislative amendments to clarify and strengthen the binding nature of D C C decisions. Assign responsibility for oversight to the district secretary or the independent oversight body to ensure regular reporting and follow-up at the district level. Empower the members of the parliament to request and receive quarterly reports on the implementation status of D C C decision within their districts and divisions.
යෝජනාව අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රී.
These steps are essential to enhance the operational effectiveness of D C Cs and to ensure that development decisions made at the district level are implemented in a transparent and uh, accountable manner. Thank you.
ස්තුතියි ඔබතුමන්ට. යෝජනාව විස්තර කිරීම සඳහා කන්දසාමි ප්‍රභූ ගරු මන්ත්‍රීතුමන් ඔබට විනාඩි තුනක කාලයක්.
சபையினை தலைமை தாங்குகின்ற கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களினால் கொண் முன்வைக்கப்பட்டிருந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தீர்மானங்கள் செயற்திறன் மற்றும் சட்ட கட்டமைப்பு மீதான ஒத்திவைப்பு பிரேரணைக்கு முதலில் நான் வாழ்த்துக்களையும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன் அதனை நான் வழிமொழிகின்றேன். உண்மையிலே இந்த டிசிசி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பாக பல தீர்மானங்களை மேற்கொள்ளுகின்ற ஒரு இடமாக அல்லது களமாக அமைந்திருக்கின்றது. பிரதேசங்களிலே இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை அடுத்த கட்டமாக இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே கொண்டு சேர்க்கப்படுகின்றது. அங்கே அதனுடன் தொடர்புபட்ட திணைக்களத்தின் தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர் எதிர்க்கட்சியினர், ஆளுங்கட்சியினர் என அதனுடன் சேர்ந்து மாகாணத்தின் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற செயலாளர்கள் மற்றும் ஆளுநர்கள் உட்பட அனைவரும் அங்கே கலந்து கொண்டு முக்கியமான பல தீர்மானங்களை அந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பான தீர்மானங்களை சிறப்பிக்கின்ற இடமாக அந்த இடம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த டிசிசி கூட்டங்களினை வினைத்திறனாகவும் விளைதிறனாகவும் செயற்படுத்தும் போது அந்த மாவட்டத்துக்கான பல அபிவிருத்திகளை அபிவிருத்தி திட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியதாகவும், அதே நேரம் அந்த திட்டத்தினூடாக மக்கள் தங்கள் வாழ்விலை முன்னேற்றகரமாக மாற்றக்கூடிய ஒரு களமாக அல்லது இடமாக அந்த இடம் மாற்றக்கூடியதாக இருந்து இருக்கும். ஆகவே அந்த கூட்டத்தினை மிக சிறப்பாக கண்காணிக்கப்பட வேண்டியதும் அதே நேரம் அதை சட்ட ரீதியாக உட்படுத்த வேண்டியதாகவும் உட்படுத்த வேண்டியதாகவும் அமைந்திருக்கும். ஆகவே அதனை போன்று இன்னும் பல விடயங்களை நாங்கள் அதில் உட்சேர்த்து அந்த சட்டத்தினை இன்னும் வலுப்படுத்தி அந்த தீர்மானத்தினை இன்னும் வலுப்படுத்தக்கூடிய இடமாக அதனை நாங்கள் மாற்ற வேண்டும் என்பது எங்களது ஆளுங்கட்சி சார்பில் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதனை போன்று எதிர்கட்சியின் கருத்துக்களையும் அந்த இடத்தில் நாங்கள் அவர்களின் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு சிறப்பான ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கும் என்ற விடயத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே செயற்படுத்து செயற்திறன்களை மேம்படுத்தும் விதமாகவும் மாவட்டத்தில் எடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி தீர்மானங்களை வெளிப்படைத்தன்மையுடனும் வகை பொறுப்புடனும் அதனை மேற்கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே அந்த கடந்த கால அந்த கடந்த கால அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே இந்த விடமா கடந்த காலங்களில் இதமான பல விடயங்கள் கூட்ட தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ஆனாலும் பல முரண்பாடுகளோடே அந்த கூட்டங்கள் நிறைவடைந்திருந்தன. அதை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல விதமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆகவே இப்போது நாங்கள் அதனை மாற்றியமைத்து சிறப்பான ஒரு களமான ஒரு இடமாக அதை நாங்கள் மாற்றி இந்த மாவட்டத்தின் அபிவிருத்திகளை செயற்படுத்துகிற விதமாகவும் நல்ல தீர்மானங்களை எடுக்கின்ற ஒரு இடமாகவும் அபிவிருத்தியை முன்கொண்டு செல்லக்கூடிய இடமாகவும் அந்த குழு கூட்டங்களை நாங்கள் தீர்மானிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே இதை கலந்து கொண்டமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු රාමනාදන් අර්චුනා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි හතක කාලයක් ඔබතුමා.
நன்றி மூலாசன மந்திரி மந்திரித்துமா. நான் என்னுடைய அண்ணன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஆதரிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததற்காக எந்த ஒரு பிரயோசனம் என்றா இருக்க இருக்காது. அவர் சொல்ல விடந்த விடயத்தை ஒரு வசனத்திலே சொல்லுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவருடன் கதைத்து போட்டு தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை, ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங் மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேயா பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள், நல்லபடியும் ஓம் ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதுல பிரயோசனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமே நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல சொல்லிவிட்டு வருகிறேன். ஏழு நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது வைத்திய நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார். தெல்லிப்பளை வைத்திய வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால், அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவனன் அவர்கள் கோபிக்க வேண்டாம். என்னென்றால், இந்த வடக்கு மாகாண சபையில் இருக்கிற டிசிசி மீட்டிங் பண்றது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜி ஏ பிரதீபன் சரிதானே, ஆ சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதன் எங்களுடைய ரஜீவனண்ணாவை ஒரு சேர்மனா போடுங்கள், அது பிரியோசனம். அவரோட கதைக்கலாம். இரண்டாவது அவருக்கு விளங்கும், ஒரு வைத்திய ஒரு ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம், நல்ல மனிதர். ரெண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்ல எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒரு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கயத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா செலவழிச்சு போகிறோம், ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இதொன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதிலே ஏதாவது பிரதிபலம் வரும். දෙවෙනි එක කියන්න කැමති, දැන් මේ සතියේ පාර්ලිමේන්තු ඉවර නිසා ඉවර වෙන්න නිසා සමහරව ඇත්ත කියන්න වෙනවා, සමහරවිට මට ලබන සතියේ ඉඳන් පාර්ලිමේන්තුව එන්න බැරි වෙනවා. ඒ නිසා මේ ඇත්ත මං කියන්නම්. මේ පාර්ලිමේන්තුවේ ආපු දවසේ ඉඳන් බිමල් රත්නායක මට ගැව්වා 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 ඇති වෙන්න ගැව්වා. අන්තිමට මගේ කතාව දවස් අටක් නවත්තලා තිබ්බා. එතකොට මට කියපු කතාව තමයි මම මේ කවුද මුස්ලිම් ජනතාව ගැන වැරදි විදියට කතා කරනවා කියලා මට මේ සභානායකතුමා කතාවක් දීලා මාව නැවතුවා. අන්තිමට ඔය තුන්සිය විසි තුන ගැන මගේ කට කොහොම හරි වහන්න හැදුවා. මාව හිරේ අරන් දැම්මා. ඔය එකයි අරේ මේ කතා කළා, පොලිසිය ඔය සිට කතා කළා, මම හෙඩ්ලයිට් එක දාගෙන ගියා කියලා මං කොහොම හරි හිරේ අරන් දැම්මා. දැන් ඔය තුන්සිය විසි තුන කන්ටේනර් ගැන මං එළියට කිව්වා කියලා මාව සී I D එක ඇදගත්තා. සී I D එක මාව මේ විමර්ශනය කරා. මම කිව්වා එතනින් මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියපු කතාවට කොහොමද එළිය ඔයගොල්ලෝ අහන්නේ? එළිය අහන්න බෑ. ඒක පත්‍රය ඇවිල්ලා තියෙනවා, පත්‍රයේ තියෙන ඉඳ අහන්නම් කියලා. එතකොට මේ පාර්ලිමේන්තු වීලුවක් වෙනවා. එතකොට මම දැනගත්තා එතනින් විමල් රත්නායක මන්ත්‍රීතුමා අතනින් කියලා තියෙනවා උන්ගේ කටේ මොනවා හරි එකක් ගන්න කියලා. මට ඉල්ලුවා අනේ ඔයාට තුරතුරුවක් දෙන තියෙනවා නම් දෙන්න කියලා.
අර්ජුන මන්ත්‍රීතුමා මාතෘකාවට අදාළව යෝජනාවට අදාළව අදහස්
අනි අනිවාර්යෙන් මේක ඉවර කරන්න මම ආයෙ එන්න බැරි වෙනවා පාර්ලිමේන්තුවේ, ඒ නිසා මේ කියලා ඉවර කරන්න. එතකොට එතකොට මට මාර දුකයි, මම මේ පාර්ලිමේන්තුව ආවෙත් නැතත් මං ආයෙ දිගටම පොලිටික්ස් කරගෙන කරගන්නේ නැහැ. හැබැයි පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කියන්න කියපු එකට බිමල් රත්නායක මාව හරි මේ
ගරු මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්නකෝ නේද මං කියන.
ඉතින් මම විසිහය වෙනිදා ඉන්නේ නෑ. ඔයගොල්ලෝට කරදර වෙන්නේ නෑ. බය වෙන්න එපා. අනිත් එක මම මේ සිංහලෙන් කියන්නේ මේක. ඒ නිසා බය වෙන්න එපා මේ මන්ත්‍රීතුමා. මේක මාව කොහොම හරි දැන් මේ එළියට දැම්මොත් දැන් මම හොස්පිටල් එකේ හිටපු කාලේ නොමිනේෂන් දැම්මා කියලා වැරදි නඩුවක් දාලා කොහොම හරි දැන් ඕගොල්ලෝ හැම එකටම අත දාලා නීති නීතිපති ඩිපාර්ට්මන්ට් එකටත් අත දාලා ඉවරයි. එතකොට කොහොම හරි මට ඒක වෙඩි වදිනවා. හැබැයි දැන් එළියට අරන් මගේ කටින් මොනවා හරි ගන්න කියලා බලනවා. හැබැයි අමාරුයි.
තව තව විනාඩියයි.
අපි ඒ හවුරු ටිකක් එච්චර බය වෙලා ජීවත් වෙලා නැහැ. ඒ නිසා මං ගාව තොරතුරු තියෙනවා, මට දෙන්න පුළුවන්. හැබැයි මම පාර්ලිමේන්තු එක එළියට යන්න ඉඳා මට ඒක කියන්න බැරි වෙයි. කවදා හරි මේ පාර්ලිමේන්තු එක ආපහු එනවා. එනකොට මම ඒ සම්පූර්ණම ඩීටේල් එක දෙන්නම්. Thank you so much.
இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உரையாற்றினார்.